அனைவருக்கும் வணக்கம். தேங்காய் பால் முதிர்ந்த தேங்காய் துருவலில் இருந்து எடுக்கப்படும் பால். தேங்காய் பாலில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதனால் சமீப காலங்களில் தேங்காய் பால் மிகவும் பிரபலமடைந்துள்ளது. தேங்காய் பாலில் ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளன. அவை கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்க உதவுகின்றன. இதனால் தேங்காய் பால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதய நோய்கள் வராமல் பார்த்து கொள்கிறது. தேங்காய் பாலில் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. தேங்காய் பாலில் நிறைய அளவில் மேங்கனீஸ் உள்ளது. இதனால் நீரிழிவு நோய் தாக்காது. தேங்காய் பாலில் பாஸ்பரஸ் நிறைய உள்ளது. இதனால் தேங்காய் பால் எலும்புகளை பலப்படுத்தும். தேங்காய் பாலில் மெக்னீசியம் இருப்பதால் நரம்பு மண்டலம் பலப்படும். தசைப்பிடிப்பு மற்றும் தசை வலி வராது. மாறாக தசைகள் வலுப்படும். தேங்காய் பாலில் செலினியம் நிறைய உள்ளது. எனவே இது மூட்டு வலி வராமல் பார்த்து கொள்கிறது. ஒரு கப் தேங்காய் பாலில் உடம்புக்கு அன்றாடம் தேவைப்படும் இரும்பு சத்தில் 25% கிடைத்து விடுகிறது. இதனால் இரத்த சோகை நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. தேங்காய் பாலில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. அதனால் உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகும். ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படும். அல்சர் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை குணப்படுத்தும். தேங்காய்ப்பால் புற்றுநோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. மேலும் புற்றுநோய் தாக்கியிருந்தால் அதன் செல்களை அழிக்கும் ஆற்றல் உடையது. சரும பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. தலைமுடி உதிராமல் பார்த்து கொண்டு தலைமுடி நன்கு வளர உதவுகிறது. தேங்காய் பாலில் வைட்டமின் சி உள்ளது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. உடல் எடையை குறைத்து எடையை சீராக பாதுகாக்கிறது. தேங்காய்ப்பால் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நினைவாற்றலை அதிகரிக்கிறது. மனச்சோர்வு மற்றும் உடல் சோர்வு வராமல் பார்த்து கொள்கிறது. மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. மொத்தத்தில் தேங்காய்ப்பால் உடலின் ஆற்றல் அதிகமாக உதவுகிறது. உடலை எப்போதும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்கிறது. இத்தகைய சத்துக்கள் நிறைந்த தேங்காய்ப்பாலை தொடர்ந்து அருந்தி வந்தால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.